குவி லென்ஸ் மற்றும் குழி லென்ஸுக்கான வேறுபாடு. இந்த கொஸ்டின் சமீபத்தில் இப்போ போலீஸ் எக்ஸாம் அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. குவி லென்ஸ் மையத்தில் தடித்தும் ஓரத்தில் மெலிந்தும் காணப்படும். குவி லென்ஸ்னால் மையத்தில் தடித்து, அதாவது குவிந்து காணப்படும். அதே போல் குழி லென்ஸ் வந்து மையத்தில் வந்து குழியாக இருக்கும், ஞாபகம் வச்சுங்க. மையத்தில் வந்து மெலிஞ்சிருக்கும், அதாவது குழியாக இருக்கும். குழி லென்ஸ் ஓரத்தில் தடிச்சிருக்கும். இது வந்து குவிக்கும் லென்ஸ், குவி லென்ஸ், குவிக்கும் லென்ஸ், குவி லென்ஸ், விரிக்கும் லென்ஸ், குழி லென்ஸ். பெரும்பாலானது மெய்ப்பிம்பங்களை தோற்றுவிக்கும். குவி லென்ஸ் மெய்ப்பிம்பங்களை தோற்றுவிக்கும். குழி குழி வந்து குழியில் வந்துட்டுனா மாய பிம்பம். குழிங்கிறது வந்து மாய பிம்பம் போல் இருக்கும். ஸோ மாய பிம்பம் தோற்றுவிக்கும் குழி லென்ஸ். குவி லென்ஸ் தூரப்பார்வையை சரி செய்ய பயன்படுகிறது. தூரப்பார்வையை சரி செய்ய பயன்படுவது குவி லென்ஸ். குழி லென்ஸ் கிட்டப்பார்வையை சரி செய்ய பயன்படுகிறது. இதுதான் இடத்துக்குள்ள வேறுபாடு. கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க.